நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு எழுந்து கட்டுவோம் வாருங்கள். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வினுடைய நிலைமையெல்லாம் குறித்து போன வெள்ளிக்கிழமை ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டோம். இந்த நாளிலே ரெண்டாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நெகேமியாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்தில் மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் இருக்கிறது என்றார்கள். இடிந்து போயிருக்கிற தேவனுடைய ஆலயத்தையும் அலங்கத்தையும் கட்ட வேண்டும். முதலாவது அலங்கம் கட்டப்பட வேண்டும். அலங்கம் என்றால் என்ன? சேர சோழ பாண்டியர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த பொழுது கோட்டை கட்டி ஆண்டார்கள். அவர்கள் வாழ்கிற அந்த ஒவ்வொரு அந்த கேபிட்டல் சிட்டியை சுற்றிலும் ஒரு பெரிய அகழி தோண்டி அதன் சுற்றி ஒரு கோட்டை கட்டி இருப்பார்கள். கோட்டை கட்டி தேசத்தை ஆட்சி செய்ததை வரலாற்றில் நெடுகவே படிக்கிறோம். நம்முடைய தேசம் மட்டுமல்ல, உலகமெங்கும் ஆதி காலம் துவக்கி முடியாட்சி காலங்களிலே, ராஜாக்களுடைய ஆட்சி காலங்களிலே ஒவ்வொரு நகரத்தை சுற்றிலும் ஒரு கோட்டை இருக்கும். ராஜாவினுடைய அரண்மனையை சுற்றி ஒரு கோட்டை இருக்கும். காரணம், பாதுகாப்பு கருதி எதிரிகள் உள்ளே வந்துவிடக்கூடாது. ஆகவே சுற்று மதில் சுவர் என்பது மிக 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 முக்கியமானது. இன்று வரை நாம் வீடு கட்டினால் கூட சுற்றி ஒரு காம்பவுண்டு சுவர் கட்டுகிறோம். அது ஒரு பாதுகாப்பு. அதே போலத்தான் ஒவ்வொரு ஆவிக்குரிய மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு ஆவிக்குரிய மனிதனும் அல்லது கிறிஸ்தவனும் தேவனுடைய ஆலயமாய் வாழ்வதற்கு அழைக்கப்பட்டதுனால அந்த ஆலயத்தின் பாதுகாப்புக்காக சுற்றுச்சுவர் கட்டப்பட வேண்டும். தேவன் தங்குகிற ஆலயம், அவர் பார்த்துக் கொள்வார் என்று விட்டுவிடக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, கடவுள் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்திலே பேசிக் கொள்ளுகிறான்.
கடவுள் இல்லை என்று சொல்லுகிற அநேக மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உண்டு. தங்களை பகுத்தறிவாளர்கள் என்று அழைத்துக் கொள்வார்கள். தங்களை ஒரு குறிப்பிட்ட கழகத்தார் என்று அழைத்துக் கொள்வார்கள். ஆண்டவரே இல்லை என்று சொல்லுவார்கள். கடவுளே கிடையாது. அது இந்து மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் மதமாக இருந்தாலும் சரி, அல்ல சீக்கிய ம சமண மதங்களாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் கடவுளே கிடையாது என்பதுதான் அவருடைய கொள்கை. ஆனால் வேதத்தின்படி பைபிள் அவர்களை பற்றி சொல்லுகிறது, கடவுள் இல்லை என்று ஒரு மனிதன் சொன்னால் அவன் முட்டாள். ஆனால் அவங்க சொல்லுவாங்க, கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி. அவர்கள் சொன்னதிலே ஒரு நியாயம் உண்டு. அவர்கள் ஏன் அப்படி சொல்ல ஆரம்பித்தார்கள் தெரியுமா? கடவுளின் பெயரால் ஜாதி வேற்றுமை, வர்ணாசிரம கொள்கை பிரச்சனை, அது மனிதனை மிருகத்தை விட கேவலமாய் நடத்துகிறது. கடவுள் பெயராக இருந்ததுனால அந்த கடவுள் நமக்கு தேவையில்லை என்று சொல்ல வந்தார்கள். அப்படித்தான் இதை ஆரம்பித்தார்கள். அது இன்றைக்கு எங்கேயோ போய் நின்று கொண்டிருக்கிறது. கடவுள் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்வான். அவர்கள் சொல்லுவார்கள், கடவுள் இருக்கிறார் என்றால் வீட்டுக்கு ஏங்க பூட்டு போடுறீங்க? கடவுள் உங்களை பாதுகாக்க மாட்டாரா? கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லுகிற அந்த ஆலயத்தை சுற்றி ஏன் காம்பவுண்டு வால் கட்டியிருக்க? ஏன் க கடவுள் இருக்கிற ஆலயத்தை ஏன் பூட்டு போடுற? திருடன் உள்ள வந்து திருடிடுவாங்கிற பயம் தானே. அப்போ உள்ள இருக்கிற கடவுள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இது ரொம்ப அறிவாளித்தனமா பேசுறதா நினைச்சுக்கிட்டு பேசுவாங்க. ரொம்ப பயங்கரமா பேசுவாங்க, கேட்கறதுக்கு இனிமையா இருக்கும். ஆமா இல்ல, உண்மைதானே. ஆனால் உண்மை அது அல்ல. தேவன் தங்குகிற ஆலயத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தேவ பிள்ளைகளுடைய கைகளில் இருக்கிறது. ஆண்டவர் தங்குகிற இந்த ஆலயம் பிசிக்கல் பாடி, பிசிக்கலா உள்ள எந்த காரியத்தையும் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆகவேதான் பிசிக்கலாய் கட்டப்பட்ட ஆலயத்துக்கு பூட்டு போடுகிறோம், பிசிக்கலாய் கட்டப்பட்ட நம்முடைய வீடுகளுக்கு பூட்டு போடுகிறோம். ஆனால் வீட்டை பாதுகாப்பது கர்த்தர். அதுக்காக திறந்து போட்டு படுக்க முடியாது. இந்த ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வேதம் சொல்கிறது, கர்த்தர் நகரத்தை காவாராயில் காவலாளர் விழித்திருப்பது விருதா. அதுக்காக காவலாளி விழித்திருக்க கூடாது என்று நாம் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப முடியாது.
தேவன் தங்குகிற ஆலயம் நம்முடைய சரீரம். பரிசுத்தமாய் காக்க வேண்டியது நம்முடைய கடமை. லெந்து காலங்களிலே நாம் எழுந்து கட்டுவோம் என்கிற இந்த தலைப்பிலே முதல் கட்டட பணி பாதுகாப்பு பணி. எதிரிகள் உள்ளே வந்து விடாதபடி சுற்றுச்சுவர் கட்டப்பட வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் சுற்றுச்சுவர் மதிலாயிருந்து காப்பது என்ன தெரியுமா? அவனுடைய ரட்சிப்பின் அனுபவம். ரட்சிப்பு தான் மதிலாய் இருக்கிறது என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. அவனுடைய ரட்சிப்பை மதில் என்றும், ரட்சிப்பு தான் நமக்கு மதிலாய் இருக்கிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ யாராயிருந்தாலும் சரி, ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? ஆண்டவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் உங்களுடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்படுகிறது. ஆகவேதான் ஃபாதர் பாடினார் பெர்க்மன்ஸ், இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் என்னை தீண்டாது, எதுவும் என்னை அணுகாது. ஏனென்றால் என்னுடைய கோட்டை இரத்த கோட்டை. இயேசுவின் இரத்தத்தினால் ஒரு கோட்டை கட்டி எழுப்பப்பட வேண்டும். அந்த கோட்டைக்கு பேர் தான் ரட்சிப்பு. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? அப்படின்னா ரட்சிப்புனா என்னன்னு எனக்கு தெரியாது. அதை இன்னொரு தமிழ் வார்த்தை, நீங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் சேஃபா இருக்கீங்களா? பாதுகாப்பு என்பது இந்த உலகத்துல இயேசுவின் ரத்தம் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு. இயேசுவின் ரத்தம் மட்டும்தான் ஒரு மனிதனை பாதுகாக்க முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் நமக்கு நம்பிக்கை. நம்முடைய சகல பாவங்களையும் நீக்குவது இயேசுவின் ரத்தம் மட்டும்தான். வேறு எந்த பலிகளும் நம்முடைய மனசாட்சி வரைக்கு அது குற்றமற்றதாய் அதை நம்மை கழுவ, நம்முடைய பாவத்தை சுத்திகரிக்க முடியாது. நம்முடைய பாவத்தை கழுவுவதற்கு பரலோகத்திலிருந்து குற்றமற்ற இரத்தமாய் ஒருவர் வந்து பிறக்க வேண்டும். ஒரு அவதார புருஷன் வர வேண்டும். அவர் கன்னியின் வயிற்றிலே வர வேண்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே அவருடைய பிறப்பு இருக்க வேண்டும். ஒரு சன்னியாசி போல் தவம் இருக்க வேண்டும். வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலே அவர் சிலுவை மரத்திலே தொங்க வேண்டும். பைபிள் மட்டும் சொல்லல.
வேதங்களும் சொல்லுகிறது, ரிக் வேதம் சொல்லுகிறது, அவதார புருஷனுடைய ரத்தம் சிந்த ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதத்திலே லேவியராகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை அப்படியே ரிக் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார்கள். ரிக்வேதம் அதன் பிறகு எழுதப்பட்டது. கங்கை சமவெளியிலே ஆரியர்கள் வந்து தங்கின பொழுது வேதங்கள் எழுதப்பட்டது. ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்கள். உள்ளே வந்த அந்த ஆரியர்கள் யார்? இஸ்ரேல் தேசத்தின் பனிரெண்டு கோத்திரங்களிலே ஒரு கோத்திரமான தான் கோத்திரம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு ஓல்ட் டெஸ்டமெண்ட் தெரியும். அது இந்தியாவுக்கு ஏற்றபடி இந்திய மக்களை மதத்தின் பெயரால் மட்டும்தான் அடிமைப்படுத்த முடியும் என்று கங்கை சமவெளியிலே மதங்களை தோற்றுவித்தார்கள். அதுதான் பிற்காலத்திலே வெள்ளைக்காரர்களால் இந்து மதம் என்று பெயர் சூட்டப்பட்டது. ஆரியர்கள் உருவாக்கின நான்கு வேதங்கள். எனக்கு அன்பான ஆண்டவருடைய ஜனமே, உன் பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள். நீ பாதுகாப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எந்த நேரமும் எதிரி உனக்குள் ஊடுருவி வரலாம். எந்த நேரமும் அசுத்தமான எண்ணம் உன்னை கரைப்படுத்தலாம். எந்த நேரமும் உன்னுடைய கண்ணின் காட்சிகள் உன்னை அசிங்கப்படுத்தலாம். உலகத்தின் ஆசாபாச இச்சைகள், இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கு நீ விலகி நீ தப்பி வாழ வேண்டுமானால் உன்னை சுற்றிலும் ஒரு இரத்த கோட்டை உனக்கு உண்டாக வேண்டும். அந்த இரத்த கோட்டை இயேசு சிலுவையில் சிந்தின அந்த இரத்தம். இந்த இரத்தத்தை ஏற்றுக்கொள். அந்த ஆண்டவர் பட்ட பாடுகள், அவருடைய மரணம், அதை தியானிக்கும்படி வந்திருக்கிறோம். எனக்காக நீ ரத்தம் சிந்தினீங்களே ஆண்டவரே, அந்த இரத்தத்தின் வல்லமை என்னை பாதுகாக்கட்டும் என்று ஆண்டவரிடத்தில் நீங்கள் மன்றாடும் பொழுது, நீங்கள் அவரை உள்ளத்தின் ஆழத்திலே சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, உங்கள் பாவங்கள் சிவேர் என்றிருந்தாலும், இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும், உறைந்த மழையைப் போல, பஞ்சு காட்டன் பஞ்சை போல வெண்மையாய் மாற்றப்படும். இன்றைக்கு உன் வாழ்வு மாற்றப்பட ஆண்டவர் விரும்புகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இதுவரைக்கும் நீ எப்படி வாழ்ந்தாய் அது நமக்கு தேவையில்லை, எல்லாவற்றையும் விட்டு விடுங்க. இன்றைக்கு ஆண்டவரே, நான் பாதுகாப்பற்ற நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னை நீர் பாதுகாக்க வேண்டும். உம்முடைய அனுமதி இல்லாமல் என் வாழ்வில் எதுவும் நிகழக்கூடாது. என்னை பரிசுத்தமாய், என்னை பத்திரமாய் பார்த்து கொள்ளும், என்னை காத்து கொள்ளும் ஆண்டவரே.
நான் உம்மை ஏற்றுக்கொண்டவனாய் இந்த நிகழ்ச்சி முடியும் பொழுது நான் உம்முடைய மகனாய், ரட்சிக்கப்பட்டவனாய், பாதுகாக்கப்பட்டவனாய் நான் போக வேண்டும் ஆண்டவரே. ஆமென். தேவ வல்லமை நம் நடுவிலே இருக்கிறது. ஒரு இரட்சிப்பின் வல்லமையை நான் உணர்ந்து கொண்டுதான் பேசிக் கொண்டிருக்கிறேன் உங்கள் நடுவிலே. Thank you Lord. நீங்கள் எங்கே இருந்து இதை பார்த்தாலும், இந்த செய்தியை கேட்டாலும், ஆண்டவருடைய அன்பின் பிரசன்னமும் ஆண்டவருடைய கிருபை வரமும் உங்களை இப்பொழுது அக்னியாய் மூடப்போகிறது. மாத்திரமல்ல, உங்களை சுற்றிலும் ஒரு மதில் சுவரை போல அவருடைய ரத்தம் ஒரு கோட்டை சுவர் போல உங்களை அரவணைத்து பாதுகாத்துக் கொள்ளப் போகிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இயேசு கிறிஸ்துவை நீ சொந்த இரட்சகராய் நீ இப்பொழுது ஏற்றுக்கொள்ளும் பொழுது பாவங்கள் முழுவதையும் அவர் மன்னித்து உன் சாபங்களை மாற்றி உன் நோய்களிலிருந்து உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி பாதுகாக்கிறார். வேளை மரணத்தின் விளிம்பிலே நீ நின்று கொண்டிருக்கலாம். ஆஸ்பத்திரி கட்டிலிலே மரணத்தை எதிர்பார்த்து பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய ரட்சிப்பு உன்னை சுத்திகரிக்கும். ஆண்டவருடைய ரத்தம் பாவமர உன்னை கழுவும். இந்த பாவத்தினால் உண்டான வியாதியிலிருந்து அந்த ரத்தம் உன்னை விடுதலையாக்க இப்பொழுது உன்னை தேடி அவர் வந்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய காரியமெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவரே, பாதுகாப்பில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொள்ளுகிறேன். ஆனால் என் ஆவிக்குரிய வாழ்விலே என்னை சுற்றி கோட்டை கொத்தளங்கள் இல்லை, எல்லாம் அக்னினால் சுட்டரிக்கப்பட்டு இடிந்து கிடக்கிறது, சத்துருக்களால் இடிக்கப்பட்டது. மறுபடியும் பாவ பழக்கம் எனக்குள்ளே வருகிறது, அசுத்தமான பழக்கம் எனக்குள்ளே வருகிறது. எதெல்லாம் சீ வேண்டாம் என்று நான் விட்டு விட்டேனோ அதெல்லாம் மறுபடியும் எனக்கு ஆசை காட்டுகிறது. நான் மறுபடியும் மனம் திரும்பும்படி வந்திருக்கிறேன். மறுபடியும் என்னை சுற்றிலும் கோட்டை கொத்தளங்களைப் போல நீர் என்னை முழுமையாய் மூடிக்கொள்ளும் ஆண்டவரே. Thank you Jesus. Thank you wonderful God. ரட்சிப்பின் அனுபவம் தான் ஒரு மனிதனுக்கு அடிப்படை பாதுகாப்பு. Christianity is not a religion, it is an experience. அனுபவங்கள்.
ரட்சிக்கப்பட்ட அந்த அனுபவம் இருக்கிறதா? அது உங்களுக்குள்ளே மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும், ஒரு புது நம்பிக்கையை உருவாக்கும். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்பது போல உங்களுடைய மனதிலே ஒரு வெளிச்சம் உதிக்கும். உலகமே வித்தியாசமா தெரியும். என் மகனுக்கு பிறந்ததிலிருந்தே கண்ணில் குறைபாடு இருந்திருக்கிறது, நாங்கள் அதை அறியவில்லை. பிறந்ததிலிருந்தே அவனுக்கு மைனஸ் பவர் இருந்திருக்கிறது கண்களில். நாங்கள் பெற்றோர் ரெண்டு பேருமே டீச்சர்ஸ், ஆனால் அதை கண்டுகொள்ளவில்லை, அறிந்து கொள்ளவில்லை. பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்தான். எல்கேஜி யூகேஜி படித்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் புத்தகத்தை வீட்டிலே வைத்து மிக கண்ணுக்கு மிக அருகிலே வைத்து படித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுடைய தாயார் அவனை திட்டினார்கள், ரொம்ப கண்ணுக்கிட்ட வச்சு படிக்காத அப்படின்னு சொல்லும்போது தெரிய மாட்டேங்குதுல்ல அப்படின்னா. அப்பொழுதுதான் அதிர்ந்து போனோம். பெற்றோராய் நாங்கள் ரெண்டு பேரும் அவனை கூட்டிக் கொண்டு ஆஸ்பத்திரியில் போய் டாக்டர் இடத்துல காண்பித்தோம். டாக்டர் எங்களை திட்டினார், ரெண்டு பேரும் படிச்சிருக்கிறீங்க, ரெண்டு பேரும் டீச்சர்ஸாக இருக்கிறீங்க, பையனை இப்படி கவனிக்காம விட்டுருக்கீங்களே. கிட்டத்தட்ட மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வயசுக்குள்ள வந்துட்டான். பிறந்ததிலிருந்தே அவனுக்கு இந்த குறை இருக்கிறது என்று அவனுக்கு ஏற்ற லென்ஸ் வச்சு அவனுக்கு கொடுத்தார்கள். ஓரிரு நாட்களிலே புதிய கண்ணாடியை வாங்கி போட்டுட்டு வெளியில வந்து நின்று அவன் பார்க்குறான், டாடி உலகம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, இந்த இலையெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி மங்கலாக தெரியும், பிளர்ராக தெரியும், இன்றைக்கு துல்லியமாக இருக்குது, இந்த வேப்ப மரத்து இலையெல்லாம் அவ்வளவு துல்லியமாக எனக்கு தெரியுது என்று ஆச்சரியப்பட்டு சொல்லும் பொழுது, அதே போலத்தான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை நீங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு உம் நீங்கள் பாதுகாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளே உள்ளே வரும் பொழுது உங்களுடைய கண்கள் பார்வை பிரகாசமாக இருக்கும், உங்களுடைய நினைவுகள் பிரகாசமாக இருக்கும், உங்களுக்குள்ளே ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி இருக்கும், இந்த உலகத்தை வித்தியாசமாய் பார்ப்பீர்கள். இவ்வளவு நாளும் பாவம் பாவமாய் தெரியாது, ஆனால் இனி பாவம் அருவருப்பாய் தோன்றும் நமக்கு. பாதுகாக்கப்பட்ட ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளே நீங்கள் வாருங்கள்.
ஆண்டவருடைய இரத்தம் உங்களுக்காக எனக்காக சிந்தப்பட்டது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, என்றாலும் தேவ கிருபையினாலே நம் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படி இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக ரத்தம் சிந்தும் பொழுது வேதம் சொல்லுகிறது, இந்த மரணத்தை நமக்காக அணு அணுவாய் ருசி பார்த்தார். சொட்டு சொட்டாய் அவருடைய தம்முடைய ரத்தத்தை சிந்தினார். உங்களுக்காக அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அந்த ரத்தம் உங்கள் மேல் வர வேண்டும். காத்திருக்கிறது. ஈராயிரம் ஆண்டுகளாய் காத்திருக்கிறது. ஆண்டவர் உங்கள் பக்கத்திலே காத்திருக்கிறார். என் மகனே, என் மகளே, உன் வாழ்க்கை என் கைகளிலே தா, உன் இருதயத்தை எனக்கு கொடு. ஒவ்வொரு மனிதனுக்காகவும் அவர் ஒரு சொட்டு ரத்தம் சிந்தி இருக்கிறார். அந்த சிந்தப்பட்ட அந்த இரத்த துளி நம் மேலே வந்து விடுமானால் நாம் முற்றிலும் பாதுகாக்கப்பட்டவர்களாய் மாறிவிடுகிறோம். அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனையும் மனுஷியும் பார்த்து அவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? உன் தலையில் உள்ள முடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. நம்ம தலையில எத்தனை முடி இருக்குன்னு நமக்கே தெரியாது. ஆனால் அதை எண்ணி வைத்திருக்கிறார் அவர். என்றால் என்ன பொருள்? நமக்கு என்ன தேவை என்பது நமக்கு கூட தெரியாது, ஆனால் அவருக்கு தெளிவாய் தெரியும். நம்மை குறித்து நாம் அறிந்திருக்கிறதை விட நம்மை குறித்து அவர் முழுமையாய் அறிந்து வைத்திருக்கிறார். ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவி விற்கிறார்கள் அல்லவா? அவைகளில் ஒன்றாகிலும் தேவனுடைய சித்தம் இல்லாமல் கீழே விழுவதில்லை. உங்கள் தலையில் உள்ள ஒரு முடி கூட அவருக்கு தெரியாமல், அவருடைய சித்தம் இல்லாமல் அச்சீப்பில் வராது என்றால் உங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் அவர் கண்காணிக்கிறவராய் இருக்கிறார். ரட்சிப்பின் வாழ்க்கை என்பது அவ்வளவு பாதுகாப்பானது பிரியமானவர்களே. தேவாதி தேவன், பரலோகத்தின் பிதா, அண்ட சராசரங்களையும் படைத்தவருடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் வந்து விடுகிறீர்கள், நேரடி பார்வைக்குள்ளே நீங்கள் வந்து விடுகிறீர்கள். அதன் பிறகு அவர் அறியாமல் லாபமோ நஷ்டமோ உங்கள் வாழ்க்கையில் நடப்பதில்லை. ஆகவே நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஐயோ, எனக்கு இப்படி ஒரு இழப்பு வந்து விட்டதே, ஆண்டவரை அறியாத வாழ்க்கையிலே, இந்த பாதுகாப்பற்ற வாழ்க்கையிலே ஒரு இழப்பு வந்தால் மனிதர்கள் அங்கலாய்ப்பார்கள், ப பதபதைத்து போவார்கள். இழப்புகளை கண்டு அவர்கள் ஆண்டவரை விட்டே போய்விட வேண்டும் என்று எண்ணுவார்கள். ஆகவேதான் நிறைய பேர் கடன் தொல்லை, கடன் பாரம் மிகுந்து ஆவதனாலே கூண்டோடு தற்கொலை செய்து கொண்டு செத்து போகிறார். பாவம், அவர்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கை இல்லை. ஆண்டவருடைய இரத்தத்தின் பாதுகாப்பு அவர்களுக்கு இல்லை. இருந்திருந்தால் அவர்கள் காலத்துக்கு முன்னே ஏன் சாக வேண்டும்? அவர்களுக்கென்று ஒரு காலம் வைத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு மரண நேரம் குறித்திருக்கு. அந்த நேரம் வரை நீங்கள் பாதுகாக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில் வந்துவிட்டால் உங்களை ஒருவனும் ஒன்று செய்ய முடியாது. நீங்கள் தைரியமாய் வாழலாம், ஒரு புது மகிழ்ச்சியோடு. இந்த நியூ லைஃப் அப்படின்னு சொல்லுவோம், புது வாழ்வு, ஒரு புதிய வாழ்வை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கிறிஸ்தவர்களாய் மாத்திரமல்ல, நீங்கள் யாராய் இருந்தாலும் அகில உலகத்துக்காகவும் தான் இயேசு ரத்தம் சிந்தினார். உனக்காகவும் சிந்தீர். நீ யாரா வேணாலும் இரு, உனக்கு பாதுகாப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதை நான் தெளிவாய் எச்சரித்து சொல்லுகிறேன். நீ இயேசுவின் பாதுகாப்புக்குள்ளே வர வேண்டும். இயேசுவின் பாதுகாப்புக்குள்ளே நீ வந்தாக வேண்டும். அவருடைய சமூகத்தில் ஆண்டவரே, என் அலங்கம் கட்டப்பட வேண்டும் என்று கேட்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் அலங்கம் இடிந்து போய் கிடக்கிறது. நாங்கள் பாதுகாப்பில்லாத வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள்ள எதிரிகள் வருகிறார்கள். நாங்கள் விட்டு வந்த பாவம் மறுபடியும் எங்களுக்கு ஆசை காட்டுகிறது ஆண்டவரே. நாங்கள் விட்டு வந்த பாவத்தை மறுபடியும் செய்ய ஆண்டவரே உள்ளே வருகிறோம், துணிகரமாய் நாங்கள் மாறுகிறோம். காரணம், எங்களுடைய அலங்கம் ஆண்டவரே இடிந்து கிடக்கிறது. மறுபடியுமாய் எங்கள் கோட்டை கொத்தளங்களை எழுப்பும் ஆண்டவரே. இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை எங்களுக்கு மறுபடியுமாய் தாரும் ஆண்டவரே. உம்முடைய ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கு எங்களையும் திருச்சபையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் சுற்றிலும் இரத்த கோட்டைக்குள்ளே நீர் வைத்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால் உண்டான அந்த ரட்சிப்பின் மதில் எங்கள் ஒவ்வொருவரையும் மூடி பாதுகாக்க வேண்டும் என்று உம்மிடத்திலே இப்பொழுது மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒவ்வொருவரும் சொல்லுங்க, ஒவ்வொருவரும் சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்வை உமக்கு தருகிறேன், என் வாழ்வை உமக்கு தருகிறேன், என்னை மறுபடியும் உமக்கு அர்ப்பணிக்கிறேன், என் சின்ன இருதயத்தை தருகிறேன், அதற்குள் மறுபடியும் இச்சை நிறைந்து விட்டது ஆசா பாசங்கள் நிறைந்து விட்டது, அருவருப்புகள் நிறைந்து விட்டது, என்னுடைய சரீரம் கரைப்பட்டு கிடக்கிறது, என் ஆவிக்குரிய வாழ்வு இடிந்து கிடக்கிறது, எனக்கு பாதுகாப்பில்லை. ஆண்டவரே, ரட்சிப்பின் பாதுகாப்பை எங்களுக்கு தாங்கப்பான்னு சொல்லி ஒரு வார்த்தை கேளுங்க. கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று வேதம் சொல்லவில்லையா? அவருடைய சமூகத்தில் உங்களை முற்றிலுமாய் தாழ்த்துங்கள், உங்களை முற்றிலுமாய் தாழ்த்துங்கள். ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள் வாருங்கள். ஆண்டவரே, நான் இன்று முதல் உம்முடைய பாதுகாப்புக்குள்ளே வருகிறேன். எனக்கு வியாதிகள் உண்டு ஆண்டவரே, என் பாவங்களை மன்னித்து அதனால் உண்டான வியாதிகளிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை தாரும் என்று இப்பொழுது கேட்போமா? ஆண்டவரிடத்தில் இப்பொழுது கேளுங்கள். என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அதனால் உண்டான வியாதிகள் இப்பொழுது அற்புதமாய் எனக்கு சுகமாக வேண்டும் என்று சொல்லி கேளுங்கள். நிறைய வியாதிகள் நம்முடைய பாவத்தின் வெளிப்பாடாய் நம்முடைய சரீரத்திலே எலும்புகளிலே இருக்கிறது. எல்லா விதமான வியாதிகளிலிருந்தும் உங்களை ஆண்டவர் இப்பொழுது விடுதலை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. என் எலும்புகளிலே சௌக்கியம் இல்லை, என் நரம்புகளிலே சௌக்கியம் இல்லை, என் இரத்தத்திலே சௌக்கியம் இல்லை, பலவிதமான வியாதிகளோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சமூகத்திலே புலம்புகிற பிள்ளைகளுக்கு பாவத்தை மன்னிக்கிற தேவன் பாவத்தோடு கூட அவருடைய வியாதிகளை முற்றிலுமாய் குணமாக்க வேண்டும் என்று உம்மிடத்தில் மன்றாடி செபிக்கிறோம் ஆண்டவரே, கெஞ்சுகிறோம். உம்முடைய பிள்ளைகளை தொடும், ஆசீர்வதியும், வியாதியிலிருந்து அற்புத விடுதலை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.